அவளிடம் கேட்க நினைக்கிறாயா?
இதுதான் எங்களுடைய புதிய வீடு. என்ன ஒரு பயங்கரம்! அரணங்கள் இருக்கின்றன. முழுக்க மோசமாக இருக்கிறது. ஆச்சரியோ, ஒரு கும்பலே இருக்கிறது. எனக்கு கெலிக்கும் மாதிரி இருக்கிறது.
நாம எங்கே செல்லலாம்? எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. என் டேப்லெட் எங்க இருக்கு? பெண்கள், இங்கு வாருங்கள். பாருங்கள், இதுதான் நமக்கு தேவை போல இருக்கிறது. நீங்கள் ஒப்புக்கொள்றீங்களா? சூப்பர். அப்போ முதலில் இங்கிருந்து வெளியில போகலாம்.
நான் அவளை அழைக்கவில்லை.
அனைத்து குப்பைகளும் இல்லாமல் போய்விட்டது. இந்த பழைய நட்சத்திரப்படிகளும் அதுதான் இப்போது இங்கு சுத்தம் செய்யப்பட்டது. நாங்கள் அழகான நண்பர்கள். ஆகவே இன்னும் நாம் வண்ணம் ஆடிக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் கை குடைச்சல் கொடுங்கள். ஆமாம், இதோ விநியோகம். யார் அங்கே? பேக்கேஜ். ஹலோ, அங்கென்றே உங்களை கண்டு செல்லுங்கள். இங்கே இங்கே. சூப்பர், மிகுந்த நன்றி. ஓ ஆம் பெண்களே, இதுவே நமக்கு தேவை.
வாங்கலாம். ஓ ஏ, இது எப்படி வேலை செய்கிறது?
போகலாம்.
எல்லாவற்றையும் இங்கே துவைத்திடுவேன்.
சரி, இது ரொம்ப கனமாக இருக்கிறது.
சரியாக
இப்போது அதை அளவிடலாம்.
வேலை செய்ய முடியாது.
வேலை வேலை.
ஓ அப்படியா? நிதானமா. இதுவே எங்கள் இரண்டாவது மாடி.
மற்றும் இரண்டாவது மாடிக்கு செல்வதற்கான படிக்கட்டுகள்.
பெண்கள் மிகச் சிறந்த கட்டுமான திறனாளிகள். ஓ ஆமாம், மஞ்சள் பெட்டி.
எனக்கு இதுதான்.
ஓ, பச்சை, நீலம், சிவப்பு.
ஒரு முழு வாலிசை சாயம்.
மஞ்சள் பொங்கல்.
மற்றும் எனக்கு ஒரு ரோலர் உள்ளது.
அப்படி தொப்பி இருக்கிறது. மென்மையானது. செயல்பட தொடங்குவோம்.
இங்கு எல்லாவற்றையும் மஞ்சளாக பூச வேண்டும்.
ஒரு புரட்டசு முத்திரை. இப்போது
அதுதான் எல்லாம் மஞ்சள், எனது விருப்ப நிறம்.
ஆமா, பேக்கேஜ் ஒரு நொடியில் முடிச்சிடும்.
அழுக்குப்படாமல் இருக்க கையுறை. இப்போது ஒரு தூரிகையோட வேலை செய்யலாம். போயிலா. முழு அறையும் என் மிகவும் பிடித்த நிறத்தில் உள்ளது. சரி, ரோலருடன் தொடர்வோம். அதுதான், இப்போது எல்லாம் பச்சையாக உள்ளது. ஏய் பெண்களா, நாங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். அதுதான், நாம் கூட அறையை அலங்கரிக்க வேண்டும். என்னை கிடைத்தது என்ன?
அருமையான பூக்கள். நான் எல்லாவற்றையும் வாங்கி போவேன். இப்போது அதை சுவரில் வீசுவேன். ஆஹா, எப்படி அழகாக இருக்கிறது. இன்னும் என்ன இருக்கிறது? ஓ, தலையணைகள். சரி, அவற்றை இல்லாமல் எங்கு? இப்போதே ஒரு மென்மையான மூளையை கொண்டு வந்தேன். இங்கே திரு டக் இருக்கிறாரோ? ஹே, சிறுநீர் விடாதே. நீ அங்கே என்ன செய்கிறாய்?
என்ன?
பிரிட்னி அறையை அலங்கரித்துள்ளார்.
ஹே ரிப்பன்.
RVN வடிவமைப்பு உருவானது. பிரல்பரின் டேட்டா ஃப்ரீக்கி கிளவுட் ஆகிடும்.
நீ
சார், நீங்க மியூசிக் கலர் ஸ்ப்ரே செஞ்சிட்டீங்க. இதை செய்யலாம்.
வாவ், அற்புதம்! நான் தீப்பந்தம் ஏற்றுகிறேன்.
அங்கு இருக்கும்.
நான் உண்மையில் மேகங்களில் ஏறிச் சென்றது போலதான் உள்ளது. எவ்வளவு அற்புதம்! அங்கே வெறும் ஒரு பரியந்த சூரியன் உள்ளது. அது என்னிடம் உள்ளது. ஹலோ ஹகி வகி இருந்து சில புகைப்படங்களை எடுத்துக்கொள்வதற்கான நேரம்.
அவள் அறையை அலங்கரித்தாளா? நானும் அதை விரும்புகிறேன். நான் இங்கே என்ன வைத்திருக்கிறேன்? ஓ, ஒரு கடிகாரம். அருமையானது. ஆனால் இல்லை, இதையா அல்லது இதா? அருமை. பெரிய உதடுகள் மற்றும் சில இதழ்கள்.
அழகாக இருக்கிறது. என் நாற்காலை ஒரு பை. இதைவிட வசதியானது இல்லை. இப்போது நம்முடைய நண்பர்களுடன் சற்றே ஓய்வெடுக்கலாம். பெட்டிக்குள் என்ன இருக்கிறது என்பதை பார்ப்போம். ஓ, செடிகளால் செய்யப்பட்ட ஒரு பாய்மரம். அதை சுவரில் அலங்கரிக்கலாம். அழகாக இருக்கிறது. இதுவும் அறையில் அருமையாக இருக்கும். இது என்ன? இதை ஊத வேண்டும். ஓ, இதற்கு தான் கஷ்டமாக இருந்தது. ஆனால் ஊதக்கூடிய நாற்காலி தயாராகிவிட்டது. இதுல நம்மால் ஓரளவு உறங்க எடுக்க முடியும். குறிப்பாக இது போன்ற திருடன் கூட. ஹே பெண்களே, கூடுதல் நேர்காணல்கள் என்பது கூடுதல் நட்புகள்.
1, 2, 3. நன்றி.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ஓ, நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள் மிஸ்டர் டர்டல். என்னிடம் நீங்கள் இருப்பது எவ்வளவு நல்லது. ஹே, சரி, நான் ஏதோ சிந்தனைக்கு வந்துள்ளேன்.
ஹாலில் ஏதோ குதிப்பது போல் இருந்தது. நீங்கள் தயார் இருக்கிறீர்களா? அப்புறம் மாடிக்கு பழி வைத்து போகலாம்.
மீண்டும் திரும்பி.
ஆமாம், எல்லாம் அசால்ட்டா இருக்கிறதா? ஏய் பறவை, பாரு, இது ஆப்பிள். சொல் ஆப்பிள். ஏன் சரி, ஒரு பட்டாம்பூச்சி. பாரு, ஒரு பட்டாம்பூச்சி. ஓ, அது என்ன? சரி, ஹாய் மீன். இந்த பாக்கெட் உங்களுக்கு பிடித்திருக்கிறதா?
நான் நினைக்கிறேன் நீ ஒரு அலங்கார தட்டி அதிகம் பிடிக்கும்.
ஹே, நீ எங்கே மறைந்து கொண்டிருக்கிறாய்? நாங்கள் பீக் அப்பு, நீ இங்கே இருக்கிறாய். ஓ சிறுகையாழிகள், நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். நான் உங்களை நேசிக்கிறேன். நல்லது, இன்னும் அழகாக இருப்பது சாத்தியமா? ஒரு மாறுபட்டவரோடு விளையாடுங்கள். நான் உங்களை மிகவும் நேசிக்கிறேன். சொல்லே வராது. நீங்கள் உலகிலேயே அழகான உயிரினங்கள். வணக்கம் என் குட்டிகளே. மிகவும் செல்லமாக இருக்கிறார்கள். அவர்களை பாருங்கள்.
பார்த்ததற்கு நன்றி.
ஆமாம், இதோ என் ஹலோ. ஆமாம், என்னுடைய ஆர்டர் எப்படி இருக்கிறது? கழிவு பாதை.
ஓ சரி, அவர்கள் இங்கு இருப்பது போல தெரிகிறது.
நிச்சயமாக அது விநியோகம்தான். வணக்கம்.
பை பை, சீக்கிரம் அறைக்கு போவோம்.
நான் அதை எடுத்துக்கொள்ளப் போகிறேன்.
இது சிறப்பாக பொருந்துகிறது. ஆனால் உள்ளே என்ன?
எத்தனை சர்க்கரையுடன் கூடியினம்?
அனைத்து நன்மைகளும் உண்டாகட்டும்.
ஜூலி, அவை உன் நிறத்திற்கு பொருந்துகிறதா?
Bye bye.
வேண்டாம்.
நிச்சயமாக. இதோ உங்கள் வசதிக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சாய் get cats and get
ஆஹா, சுவையானது.
என்ன ஆவனா?
ஆம், சிவப்பு உங்களுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கிறது. சரி, இதோ உங்களுக்காக. உங்களின் உணவை ருசிக்குங்கள். எல்லா விஷயங்களும் சரியாக கையாளப்பட்டு விட்டன.
அங்கே ஸ்கிட்டில்ஸ்.
ஆனால் யாரும் பார்க்காமல் இல்லை.
எனக்கு பரவாயில்லை.
ஹை டீனா, சரி, எடுத்துக்கொள் எடுத்துக்கொள் எடுத்துக்கொள். ஓ, இங்கே எதுவும் இல்லை. நான் இதை ஆட்டலாமா? ஓ, ஒரு கண்டி. ஓ, ஒரு தான். ஓ ஆம், இது ரொம்ப ருசியாக இருக்கிறது. நன்று. எனக்கு கிட்கேட் மிகவும் பிடிக்கும். இது ருசியானது. அனைத்து இனிப்பு பானங்களும் இங்கே இருக்கின்றன. ஆமாம், இது மிகவும் குளிரானது. நன்றாக, குறைந்தபட்சம் இதையாவது சாப்பிட்டு விடுவேன்.
ஆமாம், போகலாம். என்ன? ஓ இல்லை, எனக்கு பேட்டரி தீர்ந்து விட்டது.
இல்லை.
நான் என்ன செய்யணும்? சரி பெட்டி, எதுவோ இருக்கிறது.
வணக்கம்.
ஒரு திரை மற்றும் அதற்கான பிளே ஸ்டேஷன். ஹே ஜூலி, நீ என்னுடன் விளையாட ஆசைப்படுகிறாயா? மிக பெரியது. எனது அறைக்கு வாரு.
சரி, எல்லா.
உனக்கு ஒரு ஜாய்ஸ்டிக் இங்கே. நான் அதை ஆன் செய்கிறேன். இப்போது நாம் எல்லாம் சேர்ந்து விளையாடலாம். ஏய், நான் வரலாமா?
உங்களோட தயவு செய்து.
என்ன? மன்னிக்கவும் பெண்ணே, 2 ஜாய்ஸ்டிக்குகள் மட்டுமே உள்ளன. சரி சரி, அது பரவாயில்லை. ஓ, எனக்கும் ஒரு பெட்டி இருக்கிறது. அங்கே ஒரு திரை இருக்கிறது. மேலும் ஒரு நடனமற்ற. ஹே டீனா, பாரு. சரி, அனைத்தையும் அடுக்கி வைக்கலாம். திரையை ஆன் செய்கிறேன், செல்வோம்.
சரி சரி சரி.
அதுதான் அவதாரின் பின் பின்தொடருங்கள். நன்றாகவே செய்ய ஆரம்பித்து விட்டேன் போலிருக்கிறது. நீங்கள் இந்த விளையாட்டை பேசினீர்களா? உங்களால் என்ன செய்ய முடியும் என காட்டு. அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் போல் தெரிகிறது. ஏய் பெண்களே, நாங்களும் உங்களுடன் வரலாமா? தயவு செய்து உபசாரம் காட்டை மாற்றலாமா?
ஏய் ஹூரே. ஓ ஏய்.
நான் எப்போதும் நடனமாட வேண்டும் என்று கனவு கண்டிருந்தேன். ஜூலி, விளக்கத்தை ஏற்றிவிடு, போகலாம். ஓ ஹான், டீனா, நீ அருமையாக செய்கிறாய். இப்போது நாம் எல்லோரையும் வெல்லப் போகிறோம். குதிக்கவும். ஓ ஹான், நிச்சயமாக நாம் நடனத்திற்கு பிறந்தவர்கள். இந்த படா வீடியோவிற்கு பிடித்ததா? அப்படியானால் சந்தா கொடுக்கவும், கருத்து எழுதவும் மற்றும் இந்த வீடியோவுக்கு விருப்பத்தை புரியவும். பிறகு சந்திப்போம் நண்பர்களே. பை.